வணக்கம், நான் தேவா. நாம பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்த மனசார கேட்டதுக்கு அப்புறம் அது நிகழ்றதுக்கான அனுமதியை கொடுக்கறதுல இருக்கிற சிக்கல்களை தான் நாம இந்த காணொளியில பார்த்துக்கிட்டு வரோம். இதோட முதல் பாகத்தோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை போய் கண்டிப்பா பாருங்க. இன்னும் பார்க்கல அப்படின்னா அதை பார்த்து அதை பத்தின ஒரு தெளிவு கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த காணொளியில விளக்கப்படுற பயிற்சிகளை நீங்க செய்யும் போது உண்மையிலேயே நீங்க எந்த அளவுக்கு ஒரு தடையா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் உங்க கடந்த காலம் என்ன மாதிரியான சில அவநம்பிக்கைகளை உருவாக்கி, அதாவது உங்க ஆசைகளை நீங்க அடையிறதுக்கு தடையா இருந்தாலும் அதை உடைச்சு நம்மளால முழுமையான அனுமதியை, பிரபஞ்சம் செயல் செய்யறதுக்கான முழுமையான அனுமதியை நம்மளால கொடுக்க முடியும். அதை பத்தி தான் இந்த காணொலியில முழுமையா விளக்கமா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. நமக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோமோ அந்த விஷயம் சார்ந்த நம்மளுடைய கடந்த கால அனுபவங்கள் கொடுத்திருக்கிற அந்த எண்ணங்களும் உணர்வுகளும் அந்த விஷயம் உடனே நடக்கணுமா இல்லை தாமதமாகணுமா, அப்படி இல்லை அந்த விஷயத்த ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட போராடி போராடி அடையணுமா அப்படிங்கிறத அதுதான் தீர்மானிக்குது. அப்படி ஒரு விஷயம் நமக்குள்ள நடந்துகிட்டு இருக்கும்போது அப்ப பிரச்சனை முதல்ல எங்க இருக்கு? நம்ம மனசுக்குள்ள இருக்கு. நாம எதை அடையணும்னு நினைச்சு வேகமா போய்கிட்டு இருக்கும்போது அதுக்கான தடைகள் ரொம்ப அதிகமா வருது அப்படின்னா நாம முதல்ல கவனிக்க வேண்டியது நம்ம மனசை தான். அப்ப நாம இப்ப செய்ய போற இந்த பயிற்சி நமக்குள்ள என்ன மாதிரியான தடைகள் இருக்கு அப்படிங்கிறத நாம முதல்ல கண்டுபிடிக்கணும். அப்பதான் அதை ஏத்துக்கிட்டு அந்த தடையான விஷயங்களும் கடந்த கால அனுபவங்களும் மறுபடியும் நம்மளுடைய எதிர்காலம் சார்ந்த செயல்கள்ல சிந்தனைகள்ல வெளிப்படாம நம்ம தடுக்க முடியும். நாம சுதந்திரமா யோசிக்க முடியும். சுதந்திரமா நமக்கு வேணுங்கிறத நம்ம கேட்க முடியும். அதுக்கு நாம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏன்னா நாம இப்போ ஒரு சுய ஆய்வு பண்ண போறோம், நமக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் உறைஞ்சு கிடக்கு அப்படின்னு. அப்போ நாம முதல்ல ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி ஒரு 3ல இருந்து 7 முறை ஆழமான சுவாசம் எடுத்து நல்லா உங்களை ஆசுவாசப்படுத்தி நிம்மதியா முதல்ல உட்காருங்க. அப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இப்போ நாம எதை கேட்டிருக்கோமோ, பிரபஞ்சத்துக்கிட்ட எந்த ஒரு விஷயத்த கேட்டிருக்கோமோ அது சார்ந்து நம்ம வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயங்களையும் என்ன நடந்தது அப்படின்னு நாம வெறுமனே பார்க்கலாம். அப்படி நாம பார்க்கும்போது எந்த இடத்துல சரியான செயல்களை செஞ்சோம், எந்த இடத்துல தவற விட்டோம் அப்படிங்கிறது நமக்கே துல்லியமா தெளிவா தெரிஞ்சிரும். உங்களை ஆசுவாசப்படுத்தினதுக்கு அப்புறம் நீங்க இந்த விஷயத்த சிந்தனையில பார்த்தாலும் சரி, இல்ல எழுதுனாலும் சரி, ரெண்டுமே உத்தமமான விஷயம்தான். சிலருக்கு சிந்தனைகள்ல ஒரு விஷயத்த தெள்ள தெளிவா பார்க்கறதுங்கிறது ரொம்ப எளிதான விஷயமா இருக்கும். ஒரு சிலருக்கு எழுதுறது அந்த மாதிரி இருக்கும். ரெண்டுமே உகந்தது தான், சிறந்தது தான். முதல்ல நாம என்ன கேட்கிறோம், என்ன வேணுங்கிறத தெளிவுபடுத்திக்கணும்.
நான் நடந்த ஒரு விஷயத்தையே உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அப்ப இந்த பயிற்சி உங்களுக்கு இன்னும் எளிதா புரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது என் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமா, ரொம்ப முடியாது, எனக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்கவே வாய்ப்பில்லை அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். அந்த நேரத்துல எவ்வளவோ முயற்சிகள், ஒன்று ரெண்டு இல்லை, உழைப்புக்கான முயற்சிகள் எவ்வளவோ, புது புது வாய்ப்புகளை தேடி அதை உருவாக்கி எப்படியாவது பணத்தை அடைஞ்சிடணும்னு தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருந்த சமயம். அப்போ என்னால இந்த விஷயத்தை என்னன்னு புரிஞ்சிக்க முடியல, இங்க என்ன நடக்குதுன்னு புரியல, நான் யோசிக்காததோ உழைக்காததோ எதுவுமே இல்லை. அப்ப நான் ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படிங்கிறதும், உண்மையிலே எனக்கு பணம் சம்பாதிக்கிறது எப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறதையும் நான் உணர்ந்த அந்த தருணம் பிரபஞ்சம் எனக்குள்ள ஏற்படுத்தின ஒரு சின்ன உள்ளுணர்வோட விளைவு தான் இந்த பயிற்சி. அந்த உள்ளுணர்வு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டது. நீ எதை உருவாக்க ஆசைப்படுறியோ அதுக்கான விஷயங்கள் உனக்குள்ள நீ என்னவா வச்சிருக்கேங்கிறத பாரு. உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு உருவாக்க முடியாது. அப்பதான் உண்மையிலேயே பணம் சார்ந்து நான் என்னவா இருக்கேன், நான் என்னவா உணர்ந்துகிட்டு இருக்கேங்கிற கேள்வி எனக்குள்ள வந்தது. வெறுமனே என்கிட்ட பணம் இல்லை, அதை எப்படியாவது சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல மட்டுமே என்ன நடக்குது, என்ன இருக்குது, அது எதனால நடக்குதுங்கிற எந்த ஒரு தெளிவும் புரிதலும் இல்லாம கண்ணை மூடி ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா புரிஞ்சது. எனக்குள்ள என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்கு நான் அமைதியா உட்கார்ந்தேன். இப்ப நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி என்னை மனசை ஒருநிலைப்படுத்தினா மட்டும்தான் நாம ஒரு விஷயத்த சிறப்பா செய்ய முடியும். அதுவும் இந்த சுய ஆய்வு மாதிரியான விஷயங்களுக்கு மனசு ஒருநிலைப்படுறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அப்படி ஆசுவாசப்படுத்தி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் என்னோட சிந்தனைகள் ரொம்ப அதிதீவிரமா இருந்ததுனால என்னால சிந்தனைகள்ல அந்த ஒரு தெளிவை கொண்டு வர முடியல. அதனால எழுதுறது எனக்கு கொஞ்சம் உதவி செய்யக்கூடும் அப்படின்னு நினைச்சு நான் உண்மையிலேயே பணம் சார்ந்து என்ன மாதிரியான விஷயங்களை எனக்குள்ள வச்சிருக்கேன் அப்படிங்கிறத பட்டியலிட ஆரம்பிச்சேன். முதல்ல எடுத்த உடனே என்னுடைய மனசுல வந்தது, பணம் சம்பாதிப்பது ரொம்ப கடினமான விஷயம். ஏன் அப்படின்னா நான் ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பத்துல பிறந்திருக்கேன். எனக்கு பணம் அப்படிங்கிறது எவ்வளவு சந்தோஷம் கொடுக்கும், எவ்வளவு சுதந்திரம் கொடுக்குங்கிற எந்த அனுபவமும் என்கிட்ட இல்லாததுனால பணம் இல்லைன்னா நான் எவ்வளவு கஷ்டப்படணும், என்னுடைய விஷயங்களை உருவாக்குறது எவ்வளவு சிரமமான ஒன்றா இருக்கும், பணம் இல்லைன்னா இவங்க என்னை மதிக்க மாட்டாங்க, எந்த உறவுகளும் என்னை எந்த ஒரு விஷயத்தையுமே, ஏன்னா இந்த சொசைட்டியில் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதும் நீங்கள் வெற்றியாளர்னு தீர்மானிக்கப்படுறதும் பணத்தை மட்டும் வச்சுதான். நாம் எந்த அளவுக்கு குவாலிட்டிஸை நமக்குள்ள வளர்த்துருக்கோம் அப்படிங்கிறது இங்கே கணக்கு இல்லை. அப்போ இந்த பணம்ங்கிறது ஒரு விஷயத்தை தீர்மானிக்கும் போது பணத்து மேலே ஒரு வெறி இருக்கிறதையும் நான் பார்க்க தொடங்கினேன். இந்த வெறியானது எனக்குள்ள என்ன செய்யுதுன்னா, பணம்ங்கிறது ரொம்ப முக்கியம், அது ரொம்ப பெரிய விஷயம், அது இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சதா ஆகும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களோட நான் அதை ரொம்ப வேகமாக துரத்த ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக புரிஞ்சுது. இது எல்லாத்தையுமே ஒவ்வொரு பாயிண்டாக நான் எழுதுறேன். பணம்ங்கிறது சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம், அது இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. அது இல்லாமல் எனக்கு இந்தந்த மாதிரி கஷ்டங்கள், வருத்தங்கள், அவமானங்கள், ரிஜெக்ஷன் இது எல்லாமே எனக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இவ்வளவு விஷயங்கள் நான் பண்ணியும், இவ்வளவு முயற்சிகள் பண்ணியும் எனக்கு நடக்கலை அப்படின்னா எனக்கு ஏதோ ஒரு விஷயம் புரியலை. அப்படி புரியாம போன ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் என் வாழ்க்கை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் எதிர்காலத்திலையும் இருக்கும். அதை நான் எப்படியாவது மாத்திரணுங்கிற எண்ணம் தான் எனக்கு புரியாம போன ஒரு முக்கியமான விஷயம். நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல பிறந்திருக்கலாம். போதுமான அளவு வசதி வாய்ப்புகளோட நான் வளராம இருந்திருக்கலாம். இது வரைக்கும் நான் படித்த விஷயங்களோ சரி, இல்லை முயற்சி பண்ணி பார்த்த விஷயங்கள்லையோ சரி, நான் நிறைய தோல்விகளை சந்திச்சு மறுபடியும் அதே நிலையில வந்து நின்று இருந்திருக்கலாம். ஆனா இது எல்லாம் சேர்ந்து எதிர்காலம் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற பிம்பத்தை எனக்குள்ள உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இது உண்மைதானா? உண்மையிலேயே எனக்கு பணம்ங்கிறது சாத்தியமில்லாத ஒன்னா? இல்லை நான் அப்படி பார்க்கறதுக்கு இந்த அனுபவங்கள் தான் காரணம் அப்படின்னா, இந்த அனுபவங்களை முழுமையா ஒதுக்கி வச்சுட்டு வெறுமனே ஒரு எம்டியான மைண்ட்ல நான் இப்போ புதுசாக எனக்கு பணம் வேணும், இந்த மாதிரி விஷயங்கள் வேணும், இந்த மாதிரி வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை வேணும்னு நான் கேட்டால் அது எனக்கு கிடைக்குமா? இந்த கேள்வி நான் அந்த விஷயங்களை எழுதுனதுக்கப்புறம் எனக்குள்ள வந்தது. அப்போ எனக்கு என்ன வேணுமோ, எது என் வாழ்க்கையை முழுமையா ஆக்கிரமிச்சிருக்கோ அதை நான் உருவாக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல அதை சார்ந்த தவறான எண்ணங்களும் புரிதல்களும் நான் பட்ட அனுபவங்களால உருவான அந்த உணர்வுகள் என்ன பண்ணது, ஒவ்வொரு செயல்லையும் அதோடைய முடிவுகள்லையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஒரு இடத்துக்கு போய் ஒரு வியாபார ரீதியா ஒரு விஷயத்தை பேசும்போது கூட இவங்க எப்படியாவது அந்த விஷயத்தை ஒத்துக்கணும், அதனால நமக்கு நல்ல லாபம் கிடைக்கணும்னு ஏதோ ஒரு உந்துதல் உள்ள இருந்து வருது. இதுக்கு என்ன காரணம்? நமக்கு இது நல்லபடியா நடக்காது, இது வரைக்கும் நடக்கல, நமக்கு பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது சுலபமான காரியம் இல்லைன்னு ஏதோ ஒண்ணு உள்ள இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனாலதான் நான் அதை பதட்டமாகவும் பயத்தோடையும் எப்படியாவது அதை நடத்திடணுங்கிற ஒரு பெரிய உந்துதலோடையும் பரபரப்பா அந்த செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா புரிஞ்சது. நாம எந்த ஒரு செயல் செஞ்சாலும், அது வேலையோ தொழிலோ இல்லை சாதாரண வேலைகளா இருந்தாலும் செயல்களா இருந்தாலும், அந்த செயலுக்கு என்ன தேவையோ அதுக்கு முழுமையான கவனம் கொடுத்து செஞ்சா மட்டும்தான் அந்த செயல்கள் மேன்மைக்குரியதா இருக்கும். அந்த மேன்மைக்குரிய செயல்கள் ஒரு சிறப்பான விளைவுகளையும் உருவாக்கி தரும். அப்படி சிறப்பான விளைவுகளுக்கு பதிலீடா நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? பணம், புகழ், இது ரெண்டுமே பிரமாதமா கிடைக்கும். அப்போ ஒரு சரியான செயல் கண்டிப்பா ஒரு நல்ல விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னா, இந்த இடத்துல சரியான செயலை செய்ய விடாம தடுக்கிறது என்ன?
ஏதோ ஒரு விஷயத்த மனசுல வச்சுட்டு ஏதோ ஒரு விஷயத்த உருவாக்குற ஒரு எண்ணத்துல பணம் சார்ந்து, இப்ப நான் ஒரு தொழில் செய்யறேன் அப்படின்னா அந்த தொழிலுக்கு என்ன தேவையோ அதுல முழுமையா கவனம் செலுத்தி அந்த தொழிலை வளர்க்கறதுல என்னுடைய கவனத்தை செலுத்தி இருந்தா உண்மையிலேயே அந்த தொழில் வளர்ந்து செல்வ செழிப்புங்கிறதும் என் வாழ்க்கையில வந்திருக்கும். ஆனா பணம் சார்ந்து எனக்கு இருந்த இந்த எதிர்மறையான ஒரு கதை, அந்த தொகுப்புகள் என்னுடைய சிந்தனைகளையும் என்னுடைய அந்த பார்வையையும் வேற மாதிரி கொண்டு வந்துருச்சு. அப்ப தொழிலை வளர்க்கறதுக்கு பதிலா அந்த தொழில் மூலமா எவ்வளவு பணத்தை ஈட்ட முடியும், எவ்வளவு பணத்தை ஈர்க்க முடியுங்கிறது மட்டும்தான் மனசுல எப்பவும் ஓடிக்கிட்டே இருந்த ஒரு விஷயமா மாறிடுச்சு. அப்ப எல்லா செயல்களையும் இதுல எவ்வளவு பணம் கிடைக்கும், நம்ம இதை செஞ்சா இவ்வளவு லாபம் கிடைக்கும், ஒவ்வொரு விஷயத்திலையும் பணம் மட்டுமே முக்கியமானதா மாறிடுச்சு. அப்போ அந்த இடத்துல சரியான செயல்கள்ங்கிறது பெரும்பாலும் பதற்றத்தோடையும் பரபரப்போடையும் அரைகுறை செயல்களா மாறி போனதுனால சரியான விளைவுகள் கிடைக்காம நான் எதிர்பார்த்த வாழ்க்கையும் எனக்கு அமையாம இருந்தது. திறமை இருந்தும் அந்த தொழிலை எவ்வளவு சிறப்பா செய்யணும்னு தெரிஞ்சிருந்தும், ஆனா என்னுடைய சிந்தனைகளால கடந்த காலத்துல பணம் சார்ந்து நான் வச்சிருந்த தவறான ஒரு தொகுப்புகளோட விளைவுகளால என்னுடைய ஒட்டுமொத்த திறமையும் இங்க வீணடிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா திறமை மேலேயோ தொழிலை வளர்க்கறது மேலேயோ கவனம் செலுத்தாம பணம் ஈட்டுறது, பணம் முக்கியம், பணம் பணம் அப்படின்னு ஓடுனதுனால எதுக்கு கவனம் கொடுத்து எதை செஞ்சா பணம் கிடைக்குமோ அதை விட்டுட்டு நேரடியா பணம் பணம்னு ஓடி எல்லாத்தையும் தவற விட்டுட்டேன். இந்த கதையை ஏன் இவ்வளவு தூரம் திரும்ப ஆழமா சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் கேட்கிற விஷயத்துக்கு பின்னாடி அதை அடைய விடாம தடுக்கிற இப்படி ஒரு கதை ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கு. இந்த கதையோடைய ஆழத்தை, இதோடைய அனுபவங்கள் எல்லாத்தையும் நீங்க வெறுமனே பார்க்க முடிஞ்சிருச்சுன்னா இதை தான் நாம சுய ஆய்வுன்னு சொல்றோம். அது உங்களோட கதை எதுவா வேணும்னாலும் இருக்கலாம். நான் என்னோட வாழ்க்கையில அனுபவிச்ச ஆழமான பணம் சார்ந்த கதையை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். உங்க கதை எதுவா வேணும்னாலும் இருக்கலாம். கொஞ்சம் ஆழமா பாருங்க. அது பணம் சார்ந்ததோ, உறவுகள் சார்ந்ததோ, தொழில் சார்ந்ததோ, வளர்ச்சி சார்ந்ததோ, வெற்றிகரமா இருக்கிறத சார்ந்ததோ, ஆனா ஏதோ ஒரு கதை. இன்னும் நீங்க ஒரு விஷயத்தை அடையாம இருக்கிறீங்க, தொடர்ந்து அதை எப்படியாவது அடையணும்னு உந்தி தள்ளி தீவிரமா ஓடிக்கிட்டு இருக்கீங்க, நிதானம் இல்லாம ஓடுறீங்கன்னா இப்படி ஒரு கதை உங்களை அழுத்திக்கிட்டு இருக்குங்கிறத நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இந்த கதையை முதல்ல கண்டுபிடிச்சு இதுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு, இது எப்படியெல்லாம் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குங்கிறத நாம கவனிச்சு நம்மளுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் நம்மளுடைய பொறுப்புன்னு எடுத்துக்கும் போது மட்டும்தான் நம்மளால முழுமையா இந்த தாக்கத்திலிருந்து வெளியில வர முடியும். அதுக்கு நமக்கு முதல்ல உள்ள என்ன இருக்குன்னு தெரியணும். உங்களை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு நீங்க அமைதியா உட்கார்ந்து சிந்தனைகள் மூலமாவோ இல்ல எழுதுறது மூலமாவோ நீங்க என்ன கேட்டிருக்கீங்களோ அது சார்ந்து நீங்க எதிர்மறையா வச்சிருக்கிற எல்லா விஷயங்களையும் ஒவ்வொன்னா பாருங்க, ஒவ்வொன்னா எழுதுங்க. கேட்டிருக்கிற விஷயத்தை பத்தி எப்படி உணர்ந்துகிட்டு இருக்கீங்கிறது உங்க கண்ணு முன்னாடி பளிச்சுன்னு தெரியும். உங்களுக்கே புரிஞ்சிரும். இப்படியெல்லாம் சிந்தனை செஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் உணர்வை சுமந்துக்கிட்டு இதுக்கு பரபரப்பா இந்த மாதிரி செயல்கள் செஞ்சுட்டு நாம கேட்கறது எப்படி நடக்குங்கிற கேள்வி உங்களுக்கே வந்துடும். இந்த உண்மையை நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் தன்னால நடக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க அடுத்தடுத்த செயல்களை செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சில விஷயங்களை மாத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க, மாத்தி செயல் செய்ய ஆரம்பிப்பீங்க. பழைய கோணத்துல மறுபடியும் உங்களால பார்க்க முடியாது. ஒரு சில நேரங்கள்ல சுயநினைவு இழந்து பழைய மாதிரியே சில சிந்தனைகளை நம்ம செஞ்சாலும் ஒரு 3 நாள், ஒரு வாரம், 10 நாளுன்னு நாம அதே சுழற்சிக்குள்ள போய் மாட்டிக்கிட்டாலும் திடீர்னு ஒரு உந்துதல் உள்ளிருந்து வந்து, ஏன்னா நம்ம விழிப்பு அடைஞ்சிட்டோம், நம்மளை ஏதோ ஒண்ணு நம்மளுடைய அனுமதி இல்லாம நாம கேட்ட விஷயத்த நம்ம கிட்ட கொடுக்காம தடுத்துக்கிட்டுங்கிற விழிப்பு, இந்த பார்வை நம்ம சுய ஆய்வுல நாம பார்த்த பார்வை விழிப்பை ஏற்படுத்திட்டதுனால நம்மளால மறுபடியும் அந்த சுழற்சிக்குள்ள நிரந்தரமா சிக்க மாட்டோம். அதுதான் நமக்கு இருக்கிற ஒரு ஆறுதலான சிறப்பம்சம். மனசுல மனசு ஒரு முறை தெளிஞ்சிருச்சு அப்படின்னா மறுபடி போய் சிக்குனா கூட அதுவே நம்மளை திரும்ப காப்பாத்தும். அப்படி ஒரு விழிப்பு நமக்குள்ள வந்துட்டதுனால நீங்க மறுபடியும் என்ன பண்ணுவீங்க? ஆட்டோமேட்டிக்கா நம்ம இப்படி சிந்திக்க கூடாது, இந்த விஷயத்தை இப்படி பார்க்க கூடாது, கடந்தது கடந்ததுதான், எதிர்காலம்ங்கிறது எப்பவும் பிளாங்கா இருக்கு, என்ன வேணும்னாலும் நடக்கக்கூடிய சாத்தியத்தோட இருக்கு. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, நாம எந்த விஷயத்துல கவனம் செலுத்துறோங்கிறதன் மூலமா அது தீர்மானிக்கப்பட போகுதுங்கிறத நாம ஆழமா உணரணும். இந்த பயிற்சி, இந்த சுய ஆய்வு பயிற்சி ஒரு நாள்ல உங்களுக்கு தெளிவை கொடுக்காம போகலாம். ஒரு 2 நாள் இல்ல 3 நாள் ஆகலாம், ஒவ்வொருத்தருடைய அந்த கதையை பொறுத்து. ஆனா எல்லா நெகட்டிவிட்டியும் ஒரே நேரத்துல சிந்திக்க வேண்டாம். ஒரு விஷயம் கேட்டிருக்கீங்கன்னா அது சார்ந்து உங்களுக்கு என்ன எதிர்மறை இருக்கு. இப்போ பணத்துல எனக்கு பிரச்சனை இருந்தது, அதனால பணம் சார்ந்து நான் என்ன உள்ள வச்சிருக்கிறேன், என்ன மாதிரி எண்ணங்களும் உணர்வுகளும் இருக்கு. நான் பணத்தை ஹேண்டில் பண்ணும் போதும் சரி, அதை ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் நிறைய சூழ்நிலைகள் இருக்கும், அந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் நான் அதை எப்படி கையாளுறேன் அப்படிங்கிறத நான் பார்த்ததுனால நான் உண்மையிலேயே பண விஷயத்துல எப்படி இருக்கேங்கிறத புரிஞ்ச உடனேயே என்னுடைய பார்வையும் சிந்தனையும் மாறிப்போச்சு. அதுக்கப்புறம் வாழ்க்கையில பணம்ங்கிறது ரொம்ப சுலபமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. நாம எப்போ ஒரு விஷயத்துல தெளிவடைகிறோமோ அதுக்கப்புறம் அது நாம எப்படி நினைக்கிறோமோ அப்படியே நடக்கிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்கு. இந்த தெளிவு அடையிறதுக்கு சுய ஆய்வுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டோம், அதுதான் எல்லாத்தையும் செய்ய போகுது அப்படின்னாலும் நாம இடைஞ்சலா இருக்கோங்கிற தெளிவு நமக்கு வேணும் இல்லையா? நாம ரொம்ப சிம்பிளா செய்ய போறது என்னன்னா, நாம இங்க இந்த மாதிரி நாமளே நம்மளை சந்தேகப்பட்டுக்கிட்டு நமக்கு இதெல்லாம் நடக்குமான்ற இந்த உணர்வுகளை அப்படியே நம்ம அதுக்காக எந்த ஒரு ரியலைசேஷனும் பண்ணாம அப்படியே சுமந்துக்கிட்டு நம்மளால என்ன பண்ண முடியாது, கேட்ட விஷயத்த உடனே வாங்கிக்க முடியாது. ஆனா இதை ரியலைஸ் பண்ணிட்டோம், நமக்குள்ள இப்படி ஒண்ணு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நாமளே என்ன பண்ணுவோம், அதையும் பிரபஞ்சத்திட்ட போய் எனக்கு இப்படி ஒரு எதிர்மறையான விஷயம் இருக்கு, இதையும் நான் உன்கிட்டயே கொடுத்துட்றேன், நீ இதையும் அழிச்சு நான் என்ன கேட்டேனோ அதையும் என்கிட்ட கொடுத்துரு, பிரமாதமான ஒரு வாழ்க்கை எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க கேட்டுட்டா பிரபஞ்சம் உங்களை பிரமாதமா வழி நடத்தும். நீங்க கேட்கிற விஷயத்த, நீங்க கேட்கிற வாழ்க்கையை அது உங்களுக்கு உருவாக்கி தரும். நல்லது. இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கும்னு நம்புறேன். இது சார்ந்து உங்களுக்கு முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் சரி, இல்லை புரியாத விஷயங்கள் இருந்தாலும் சரி, மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பாகமா நம்ம அந்த சந்தேகங்கள் எல்லாத்தையுமே தீர்வு செஞ்சிடலாம். பட் இந்த ரெண்டு பாகத்துல நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு தெளிவுபடுத்தி சொல்லியாச்சு. சந்தேகங்கள் இருந்தா அடுத்த பாகம் வெளிப்படும். நல்லது. இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதை மறக்காம உங்க உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு மாயாஜாலமான வாழ்க்கையை வாழலாம். நன்றிகள் கோடி.